அனுப்பியிருக்கிறாங்க, பிரதேச செயலாளருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க மக்கள் சொல்றாங்க அதுக்கு மாற்று வழியை பயன்படுத்தி அந்த கரண்டை கொண்டு போகலாம் இறக்ககண்டி பிரதேசத்துக்குள்ள. அதுல நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படும். அது சம்பந்தமா
நான் இது கௌரவ உறுப்பினர் தௌஃபீக் ப்ரீவியஸ் வந்து அவரே ஒத்துழைப்பு நான் குறிச்சி என்னண்டா அவர் நாங்கள் இப்ப எடுக்க போற லைன் வந்து அவர் லைன் அவர் லைன் எடுக்கல வந்து இந்த லைனை நாங்கள் இங்க ஆறாங்காட்டில இருந்து புல்மூட்டை வரையும் கொண்டு போக போறோம். கொண்டு போறோம்னா உங்களுக்கு அந்த பகுதியில் நாங்கள் பிரேக் வராது. அதாவது அந்த லைனை நாங்கள் மக்களை நாங்கள் குழப்பக்கூடாது, அவங்களை இடைஞ்சப்படுத்துறதுக்காக வேண்டி அந்த ஆற்று அந்த குளத்து ஓரமா கொண்டு போறோம் வந்து. அதாவது எங்களுக்கு டிஸ்டன்ஸும் கூட. அதாவது டவுனுக்குள்ளால நான் டவர் போடல, டவுன்ல வந்து ரோட்டு பாரு நான் டவர் போடல, எங்கேயும் போடல, வீடுகளுக்குள்ளால போடல. அப்ப நாங்க அந்த ஆற்று கரையோரமா கொண்டு போறோம், நாங்க தண்ணிக்குள்ள போடல. அப்ப கரையோரமா கொண்டு போய் கொஞ்சம் ஒத்துழைக்கணும், இல்லாட்டினா அந்த ப்ராஜெக்ட் நடக்காது. அதால வந்து பாதிக்க போறது எங்களை அந்த பகுதி தான். அதாவது இதை லைன் எடுக்கிறால புல்முட்டை, குச்சவெளி, நிலாவளி எல்லாம் அவங்களுக்கு ஃபீல் பண்ணாம இருக்கு. வேண்டாம் first line பார்க்க நான் கௌரவ உறுப்பினர் குறிப்பிட்டேன்னா கெண்டியாலையும் அப்படி பிரச்சனை வந்து அவர் எங்களுக்கு உதவினார்.
Tourist area, hotels.
அந்த உதவின அப்புறம் நான் செய்து செய்து முடித்தேன். அது மாதிரி நீங்களும் வந்து அதால வந்து ஒன்று ரெண்டு பேர் முழுசா பாதிக்கப்பட மாட்டாங்க, முழுசா பாதிக்கப்பட மாட்டாங்க.
நான் ஐயா, நான் இது சம்பந்தமாக இந்த பிரசாத் இன்ஜினியரை நான் இறையக்கண்ணியை கொண்டு போயிட்டு அந்த மக்களோட சந்தித்து ஒரு ஒரு சந்திப்பு ஒன்று ஏற்படுத்தினேன். அப்ப அதுல நாங்கள்.